குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த 2025 நடக்கக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பெயர்ச்சி தாங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடமான மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், ஸ்தான பலம் எப்படி இருக்கு, பார்வை பலன் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர பலன்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த வருடம் இது சார்ந்து என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி பொருளாதாரம், உயர்வு, பதவி சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இப்போ குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை பயிற்சி ஆகிறார். குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனக்காரகர், மிகச்சிறந்த வழிகாட்டி, ஆசிரியர், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒழுக்கம், பண்பு, கருணை, இப்படிப்பட்ட சிறப்பு குணங்களை உடையவராக அவர் இருக்கிறார். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களையும் நீக்கக்கூடியவர். ஒரு திருமணத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருபலம் இருந்தால் தான் திருமணம், சுபகாரியங்கள் அனைத்திற்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து செய்கிறது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு அப்படிங்கிறவர் நீதி, நிதித்துறை, நிர்வாகத்துறை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் அங்கம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சார்ந்த பகுதிகளையும் கொழுப்பு சார்ந்த பகுதிகளையும், அது மட்டும் இல்லாமல் கணையம் போன்ற இடங்கள் உறுப்புகளுக்கு காரணமாக இருக்கிறார். அடுத்து வேற என்ன விஷயங்களுக்கு இவர் வர்றார் அப்படின்னா பதவி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியர் பணி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சார்ந்த பணி, கோவில்கள் சார்ந்த பணி, இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு அப்படிங்கிறவர் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்வைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ புனர்பூச நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா உயர்வான எண்ணமும் அழகான சிந்தனையும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்பேற்பட்ட பிரச்சனையும் கண்டு அஞ்சாத கலங்காத ஒரு நல்லதொரு மனம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட உண்டு. இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க நினைச்ச இடத்தை அடையிறதுக்கான அத்தனை அம்சங்களும் இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சியால் ஏற்பட்டிருக்குது. அப்போ இதுவரையும் நம்ம ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சாச்சு, பல்வேறு விதமான கஷ்டங்களை அனுபவிச்சாச்சு. நமக்கு சரியான மரியாதை கிடைக்கல, நமக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தொழில், வேலை, வருமானம் சார்ந்த வாய்ப்புகள்லாம் சரியாக இல்லை அப்படிங்கிறவங்க அனைவருக்குமே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவுகளில் முன்னேற்றம், திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க பண நெருக்கடி, கடன் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறது. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம். இப்படி பல்வேறு விதமான விஷயங்கள் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சியால் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் உண்டு. மதிப்பு மரியாதை சமூகத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும், பதவிகள் தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்லதொரு காலகட்டம் இது. குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வியாழக்கிழமைகளில் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. பொன்னும் பொருளும் சேர்வதோட கௌரவம், பதவி, அந்தஸ்து உயர்வு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சிறப்பை தரக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான குருப்பெயர்ச்சி இது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மிதுன ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது நாள் வரையும் பார்த்தீங்கன்னா விரய குருவா இருந்த குரு பகவான் இப்ப ஜென்ம ராசியில வந்து ஜென்ம குருவா அமர்ந்திருக்கிறார். இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட உடல்லையே வந்து குரு அமர்ந்தது மாதிரி தான் இப்ப நீங்களே குருவாரு மாதிரி ஒரு அமைப்பு. அப்ப குருவோட தன்மைகள் அனைத்துமே உங்களுக்குள்ள வெளிப்பட ஆரம்பிச்சிரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த குருவோட அம்சம் இது நாள் வரையும் மிதுன ராசி அப்படின்னா புத்திக்காரகன்னு பேர். புத்திசாலித்தனமா அறிவு சார்ந்து பேசிக்கிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் புது சிந்தனைகளோட அறிவியலாக பேசிக்கிட்டு இருந்த, வாதமாக பேசிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்லாம் இனி மாற ஆரம்பிச்சிடும். எப்படி அப்படின்னா குருவோட தன்மை தனக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்னன்னா குருவோட பண்புகள் வர ஆரம்பிச்சிடும். எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து போகிறது, தர்ம சிந்தனையோடு நடந்துக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு தனக்கு தெரிந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறது, வழிகாட்டுறது அப்படிங்கிறது மாதிரி தர்ம சிந்தனையோட பார்த்தீங்கன்னா இப்போ குரு அப்படிங்கிறது ஜென்ம குருவாக வந்து உங்கள் ராசியில் அமர்ந்ததால் உங்களோட குணநலன்கள், பண்பு நலன்களில் ஏகப்பட்ட மாற்றங்கள் உங்களுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிரும். அப்போ என்ன விதமான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு குரு பகவான் யாரு அப்படிங்கிறத பார்க்கணும். 7 10 குடையவராக குரு பகவான் இருக்கிறார், கலத்திர அதிபதியாக இருக்கிறார். அடுத்து தொழில் அதிபதியும் அவரே இருக்கிறார். அப்ப 7 10 குடையவர் ராசியில வந்து அமர்ந்திருக்கையில என்ன விதமான மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, தன்னோட இடத்தையே அவர் பார்க்கிறார், பார்வை பலன். அடுத்து 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ 1, 5, 7, 9ஆம் இடங்களெல்லாம் அவர் குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். குரு பார்க்கிற இடங்களை அவர் வந்து செம்மைப்படுத்துவார், செழுமைப்படுத்துவார், சுபகிரகம். அப்படிப்பட்டவர் சகல விதமான தோஷங்களையும் தன்னோட பார்வை பலனால் நீக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர். இப்போ உங்களுக்கு நல்ல இடங்கள் அனைத்தையுமே இந்த வருடத்தில் பார்க்கிறார். இப்போ ஜென்ம குருவா இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, ராசியிலேயே வந்து அமர்ந்துட்டதுனால உங்களோட அடிப்படையிலேயே சில மாற்றங்கள் உங்களுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிடும். மதிப்பு மரியாதை சமூகத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களோட சொல்லுக்கு மதிப்பு அதிகரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில், வெளியில், எல்லா இடத்துலையும் மதிப்பு மிக்கவராக நீங்கள் தெரிவிங்க. ஒன்று. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும், சிந்தனை ஆற்றல் அதிகரிக்கும். அது இல்லாமல் புதுவிதமான யோசனைகள், ஒரு பெருந்தன்மையாக நடந்துக்கிறது, ஆமாம், பக்குவ நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் மனம் ரீதியாகவும் உடல் பாவனையிலையும் மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம், வர ஆரம்பிச்சோம். அடுத்து 5ஆம் இடத்திற்கான சிறப்பு பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. குழந்தைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் உங்களுடைய நேரத்தை செலவிடக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அந்த உங்களோட மகிழ்ச்சியை பிரதானமாக பார்க்கக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கிறீங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதை நீங்கள் சிறப்பாக, இதில் தான் உங்கள் வாழ்க்கை பயணம் இவ்வளவு நாளாக தொடர்ந்துக்கிட்டு இருந்தது. குடும்பம், குழந்தைகள், பெற்றோர், இந்த விஷயத்தில் நல்ல அற்புதமான ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. குழந்தைகள் நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், குழந்தைக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள், அதற்கான விஷயங்கள்லாம் தெரிய வரும். அந்த பாக்கியம் கிடைக்கும். அடுத்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேடி வரப்போகுது. இவ்வளவு நாளாக அதிர்ஷ்டத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அலைஞ்சோம் திரிஞ்சோம், ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. அளவில்லாத கஷ்டங்கள், மனம் ரீதியான கஷ்டம், உடல் ரீதியான கஷ்டம், பொருளாதார ரீதியான கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வை கொடுக்கும் விதமாக இந்த வருடம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அப்போ அற்புதமாக இருக்குது. அப்போ எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் இருக்குது. ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் விதமாக இருக்குது. குருபலம், அதாவது குலதெய்வ அருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்குது. இவ்வளவு நாளாக குலதெய்வ அருள் இல்லை, தெய்வ பலம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கு. இப்போ தெய்வ பலம் அப்படிங்கிறதும் குருமார்களோட சந்திப்புகள் அப்படிங்கிறதும் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அவர்களோட முழு ஆசீர்வாதம் பெறக்கூடிய வருடமாக இது அமைஞ்சிருக்குது. அடுத்து திருமண யோகங்கள், திருமண வைபோகங்கள், சுப நிகழ்ச்சிகளை வீட்டில் நடத்தக்கூடிய விதமாக இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். அது இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் புது திருமண பந்தத்துக்குள்ள நுழையக்கூடியவங்க இந்த வருடத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். வியாழ நோக்கம் என்னும் குரு பகவானின் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்து பாருங்க, ஒன்பதாம் பார்வையாக, சிறப்பு பார்வையாக உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையே பார்க்கிறார். அப்ப தந்தையோட உடல் ஆரோக்கியம், தந்தை சார்ந்த சொத்துக்கள், தந்தை சார்ந்த உறவுகள், அது மட்டும் இல்லாம பதவிகள், இவை அனைத்துமே உங்களை நாடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்ப விரிசல் விழுந்த உங்களோட சொந்த பந்தங்கள்லாம் இப்போ உங்களை நாடி வரக்கூடிய அமைப்பும் உங்களோட நட்பு பாராட்டக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் நல்லா இருக்கும். ஆன்மீக பயணங்கள் மிகவும் சிறப்பாக இருக்குது. குறிப்பிட்ட வயதுக்கு மேல் உள்ளவங்களுக்கு, அதை சார்ந்து இல்லாதவங்களுக்கு வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பயணங்கள், தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு வருடம் இது. அது மட்டும் இல்லாமல் மதிப்பு மரியாதை கிடைக்கும். பார்க்கறது கும்ப ராசியை பார்க்குறார் ஒன்பதாம் பார்வையா.
அப்போ உச்சத்தில் உயர்ந்த இடத்தில் உங்களை வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது குரு பகவான். ஆமாம், மதிப்பு மிக்க இடத்துல வைக்க போகிறார். அது மட்டும் இல்லாமல் தகப்பனார் வழியில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து, அவரோட சொத்து பத்துக்கள் கிடைக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. அடுத்து தொழில் வளர்ச்சி மேம்படும். வேலை, தொழில், வருமானத்திற்காக நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இந்த வருடம் குரு பகவான் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை வாரி வழங்குறார், முன்னேற்றத்தை தர்றார். அதற்கு ஏற்றார் போல 10ஆம் இடத்துல சனி பகவானும் போய் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகளை ரொம்ப அதிகப்படுத்தி தருவார். ஆமாம், இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஜென்ம குருவாக இருக்கே அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஜென்மத்தில் குரு வந்தாலே 1, 5, 9ங்கிற பாக்கியஸ்தானங்களை பார்த்து உங்களோட பாக்கியங்கள் இயல்பாகவே உங்கள் பிறப்பின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து அம்சங்களையும் இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் குல தெய்வத்துக்கு விட நிகரானவர், அதையும் தாண்டி ஒருபடி நிகரானவர். அவர் உங்களுக்கான அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவார் அப்படிங்கிற வகையில் தான் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது மிதுனராசிக்கு அமைஞ்சிருக்கு. கடந்த கால அனுபவங்களை வச்சு இந்த வரக்கூடிய நல்ல காலத்தை இழந்துட வேண்டாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அது சார்ந்த முயற்சிகளையும் அது சார்ந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்துங்க. குரு பார்க்க கோடி நன்மைகள் வந்து சேரும். சகல விதமான கஷ்டங்களும் தோஷங்களும் விலகும். அதனால் இதை மனதில் வைத்து முன்னேறி செல்றது அப்படிங்கிறது இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அற்புதமான வருடமாகவே இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. வாய்ப்புகளை பயன்படுத்துங்க, வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.